தாய் தமிழ் உறவுகளுக்கு வணக்கம். நவம்பர் 14ஆம் தேதி இன்னொரு தீபாவளி. நவம்பர் 14ஆம் தேதி இன்னொரு தீபாவளி என்ற தலைப்பில் இந்த காணொலியை காண்கிறோம். கடந்த 20ஆம் தேதி நாம் தீபாவளியை கொண்டாடினோம். தற்பொழுது நவம்பர் 14ஆம் தேதி மீண்டும் ஒரு தீபாவளி, உண்மையான தீபாவளி என்று மத்திய உள்துறை அமைச்சர் அமித்ஷா தெரிவித்துள்ளார். நவம்பர் 14ஆம் தேதி தீபாவளி எதை குறித்து குறிப்பிடுகிறார் என்று சொன்னால், பீகாரில் அன்றைய தினம் வாக்கு எண்ணிக்கை நடைபெறுகிறது. பீகார் சட்டசபை தேர்தல் 6ஆம் தேதி மற்றும் 11ஆம் தேதி நடைபெறுகிறது. 14ஆம் தேதி வாக்கு எண்ணிக்கை நடைபெறுகிறது. அன்று வாக்கு எண்ணிக்கை முடிவில் பாஜக நிதிஷ்குமார் கூட்டணி வெற்றி பெறும், மீண்டும் ஆட்சி அமைக்கும் என்று அமித்ஷா நம்புகிறார். ஆகவே நவம்பர் 14ஆம் தேதி அன்றுதான் உண்மையான தீபாவளி என்று குறிப்பிடுகிறார். மேலும் பாஜக நிதிஷ்குமார் கூட்டணி ஆட்சிக்கு அமைத்தால் ஊடுருவல்காரர்கள் விரட்டியடிக்கப்படுவார்கள் என்று தெரிவித்துள்ளார். அங்கு ஏற்கனவே நிதிஷ்குமார் பாஜக கூட்டணியில் தொகுதி பங்கீட்டில் நிதிஷ்குமார் கட்சிக்காரர்கள் அதிருப்தியில் உள்ளார்கள். பாஜகவை காலை வார முடிவு செய்துள்ளார்கள். இந்த சூழ்நிலையில் பாஜக வெற்றி பெறும் என்று நம்புகிறார். பாஜக தோல்வியடையும் என்று கருத்து கணிப்புகள் தெரிவிக்கின்றன. ஆனால் அமித்ஷாவோ பாஜக உறுதியாக வெற்றி பெறும், அன்றுதான் உண்மையான தீபாவளி என்று அவர் குறிப்பிடுகிறார். ஆக இன்னொரு தீபாவளி நவம்பர் 14ஆம் தேதி பீகார் மக்களுக்கு.